மாதம், கார்த்திகை மாதத்துக்குண்டான விசேஷங்கள் என்ன, எப்படி, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுவார் வள்ளலார் பெருமான். ஜோதியாக இறைவனை வேண்டுதல், இதுதான் நம்மளுடைய பிரதான காரணம். நம்ம சூரிய பகவானாக வேண்டுவோம், ஜோதியாக வேண்டுவோம். அப்போது பிரதானமாக ஜோதியினுள் எல்லா தெய்வங்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லலாம். பசுமாட்டில் எல்லா தெய்வமும் அடக்கம், அதே மாதிரி கங்கையில் எல்லா தெய்வமும் அடக்கம், அடுத்தது ஜோதியில் எல்லா தெய்வமும் அடக்கம். ஆக இந்த ஜோதி ரூபமாக வழிபாடு பண்ணக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஜோதியுள்ள மாதம்னு சொல்லுவாள். இதில் பார்த்துட்டோம்னா கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 30ஆம் தேதி வரைக்கும் டெய்லி வாசலில் 2 தீபங்கள் ஏற்ற வழக்கங்கள் நமக்கு இருக்கும். அதே போன்று இன்னும் பிரசித்தி பெற்று அந்த காலத்திலலாம் பண்ணுவா, வாசலில் கோலம் போட்டு குத்து விளக்கே வாசலில் வச்சு வழிபடுவா. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குத்து விளக்கே வீட்டு வாசலில். ஏன்னா மகாலட்சுமி இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் சந்தி வேளையில வீட்டுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவாளாம். கார்த்திகை மாதம் அதுதான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுலேயும் பார்த்துட்டே அப்படின்னு சொன்னால் திருவண்ணாமலை தீபம். இந்த திருவண்ணாமலை தீபம் ரொம்ப பிரம்மாண்டமான தீபம். நான் ஒரு தடவை கோயிலுக்கு போகும்போது அந்த கோயில் அர்ச்சகர் கூப்பிட்டு காமிக்கா, சார் இங்கேருந்து அந்த தெய்வத்தை பார்த்தா அந்த மலையிலேருந்து தீபம் தெரியும், அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாள். அந்த நேரத்தில் கோயில்களில் விளக்கேற்றுறது, வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப சுபீக்ஷம், ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அப்படி தீப மாசத்துல உங்கள் வீடுகளில் தீபம் எரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த இருள் போக்கி ஜோதியும் வெளிச்சத்தையும் தரக்கூடியதாக, வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி சுத்தமாக போயிடும், பாசிட்டிவான எனர்ஜி கூடி வரக்கூடியதாக இருக்கும். நம்ம மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் போகும், வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். இது போன்று எவரொருவர் ஸ்ரத்தையா பக்தியா விளக்கேற்றி வழிபடுறாளோ அவளுக்கு அவ்வளோ பெரிய நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கான். ஒரு சமயம் ரொம்ப தீராத கஷ்டப்பட்ட ஒரு நபர், அந்த நபர் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தா கோயிலுக்கு போறார். கோயிலை போய் மன்றாடுறார், வேண்டுறார், சிவ சந்நிதியில போய் அழுகிறார். என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப மன வருத்தப்பட்டு அங்கே பக்கத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறார். தீபத்தை ஏற்றி வச்சு பகவானே எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொல்றார். அவர் அப்படியே தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நேராக வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டில் போய் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் கோயிலில் போனேன், இந்த மாதிரி நம்ம கஷ்டத்தை சொல்லி மன்றாடினேன், தீபத்தை ஏற்றி வச்சேன், எனக்கு என்னன்னு தெரியல, வழிபாட்டு முறைகள்லாம் ஒன்றும் தெரியல, தீபத்தை ஏற்றினேன், வழிபட்டேன், வந்தேன், அதுக்கப்புறம் இப்படி இருந்துன்னு இருக்குன்னு சொல்கிறார். நாள் பட நாள் பட நாள் பட இவருக்கு வேலை கிடைக்கிறது, வேலையிலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. டெய்லி அந்த தீபத்தை போய் வழிபட ஆரம்பிக்கிறார். அவர் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிசல்ட் வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லையெல்லாம் தீர்றது, ஒரு இடம் வாங்கலான்னு வாங்குறார், அதுக்கப்புறம் வீடு கட்டலான்னு வாங்குறார், அடுத்து தீபத்துக்குள்ளே வழிபடுறார். ஒரு அஸ்ட்ராலஜரை போய் சந்திக்கிறார். சார் இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப வருத்தப்பட்டேன், கோயிலில் போய் நான் வந்து தீபம் ஏற்றினேன், என் லைஃப்லேயே ஒரு பெரிய மாற்றம் ஆச்சு. சரி, அஸ்ட்ராலஜர் என்ன பண்ணார், நீங்கள் என்ன வழிபாடு சொன்னீங்க, எங்கே எப்போ பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்றார். கார்த்திகை மாதம் கொண்டு போய் தீபத்தை ஏற்றுறார்.
அன்னைக்கு யதார்த்தமாக ஜோதி வழிபாடு கார்த்திகை மாத தீபம் யாருக்கிட்ட கொண்டு போய் ஏற்றுறேன்னா நந்தி பகவான்கிட்ட கொண்டு போய் ஏற்றிருக்கார். இப்போ நந்தி பகவான்கிட்ட ஏற்றும் போது அந்த செய்தி யாருக்கு போகும்? பரமேஸ்வரருக்கு போகும். பாருங்களேன். அப்போ நந்தீஸ்வரர்கிட்ட ஏற்றின வழிபாடு ஒரு வருஷத்துக்குள்ளே இவருக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடச்சி கடனில் தவிச்சுன்னு இருந்தவா என்ன பண்ணுறதுனே தெரியவா திக்கற்று இருந்தவாளுக்கு தெய்வம் துணை நின்று இவா லைஃபே ஒரு சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கிறது இந்த ஜோதி வழிபாடு ரொம்ப விசேஷம். ஜோதி அப்படின்னு சொல்லும்போது போன வருஷம் 54 தீபம் ஏற்றினேன், இந்த வாட்டி 75 தீபம் ஏற்றுறேன், 108 தீபம் ஏற்றுறேன், 121 தீபம் ஏற்றுறேன். இப்படி அந்த தீபத்தை வளர்த்து கொண்டு அடுக்கடுக்காக தீபத்தை வைத்து வழிபடும் பொழுது வாழ்வில் வெற்றி பெறும். அது உண்மை. உண்மையான பக்திக்கு என்றைக்குமே ஒரு பலன்கள் இருக்குது. இது arthamulla aanmegam. நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல் முருகா. உங்கள் ஜோதிஷாச்சா ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.